கனடாவில் இலங்கை தமிழ் குடும்பம் ஒன்றின் வீட்டில் பாரிய கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. டொரண்டோவில் வாழும் தமிழ் குடும்பத்தின் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் 95 பவுன் தங்க நகைகளை கொள்ளையிட்டுச் சென்றுள்ளனர். திருமண நிகழ்வு ஒன்றில் பங்கேற்பதற்காக வங்கியின் பெட்டகத்திலிருந்து குறித்த நகையினை எடுத்து வீட்டில் வைத்துள்ளனர். குறித்த தமிழ் குடும்பத்தின் 2 பெண்கள் வங்கிக்கு சென்று தங்க நகைகளை எடுத்து வருவதை கொள்ளை கும்பல் கண்காணித்துள்ளது. 2 நாட்களாக நகைகளை கொள்ளையிட திட்டமிட்டுள்ளனர். குறித்த பெண்கள் பொருட்கள் கொள்வனவு செய்யும் நோக்கில் கடைக்கு சென்ற வேளையில் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் கைவரிசையினை காட்டியுள்ளனர். கடைக்கு சென்றவர்கள் மீண்டும் வீடு திரும்பிய போது வீட்டு வாசல் கதவு திறந்திருந்தமை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். யார் வந்தார்கள் என்பதை சோதனையிட்ட போது மேல் மாடியிலிருந்து 2 கொள்ளையர்கள் திருடிய நகையுடன் கீழே இறங்கியுள்ளனர். அவர்களிடமிருந்து அதனை பறிக்க முற்பட்ட போது ஆயுதத்தை காட்டி மிரட்டியதுடன் சாதாரணமாக வெளியேறி வாகனத்தில் தப்பிச் சென்றுள்ளனர். இது குறித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனினும் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வருட ஆரம்பத்தில் மார்க்கம் பகுதியில் உள்ள தமிழ் குடும்பம் ஒன்றின் வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் 45 பவுன் தங்க நகை மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை திருடிச் சென்றனர். இது குறித்தும் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் இதுவரை எந்த பொருட்களும் மீண்டும் கைக்கு கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.